உளுந்தூர்பேட்டை அருகே கொள்ளை வழக்கில் தேடப்பட்டு வந்த சகோதரர்கள் இருவரை கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து 41 சவரன் நகையை பறிமுதல் செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள பல கிராமங்களில் வீடுகளில் நகை பணம் கொள்ளையடிக்கும் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்றதால் பொதுமக்கள் பீதியடைந்தனர். இதையடுத்து தனிப்படை அமைத்து குற்றவாளிகளை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் உளுந்தூர்பேட்டையை அடுத்த கூத்தனூர் பேருந்து நிறுத்தம் பகுதியில் நின்று கொண்டிருந்த இருவரை சந்தேகத்தின் பேரில் பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்பொழுது அண்ணன் தம்பிகளான இருவரும் எலவனசூர் கோட்டை, திருக்கோவிலூர், திருநாவூர் ஆகிய பகுதிகளில் உள்ள வீடுகளில் தனியாக இருக்கும் பெண்களை குறிவைத்து நகை பணம் கொள்ளையடித்து வந்ததும் மொத்தம் 14 வீடுகளில் இருவரும் கைவரிசை காட்டியதும் விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து அவர்கள் வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 25 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 41 சவரன் நகை மற்றும் 50,000 ரூபாய் ரொக்கத்தை பறிமுதல் செய்த போலீசார் இரு சகோதரர்கள் மற்றும் அவர்களது தாய் ஆகிய 3 பேரையும் கைது செய்து உளுந்தூர்பேட்டை குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.